மகிழ்கின்றோம். DRFC Chairman Rotarian Pepsi M Srinivasan அவர்களை மேடைக்கு அவர்களை சிறப்பு செய்யுமாறு விழா குழுவினரை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். We request the club president, secretary, event secretary to the dais to honor DRFC chairman.
இன்றைய 50வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் RB ராஜா அவர்களே, செயலாளர், பொருளாளர், இந்த சங்கத்தின் முன்னாள் தலைவர் நண்பர் ரவிக்குமார் அவர்களே, இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் நம்மளுடைய ட்ரிபிள் எம் என்று அன்பாக அழைக்கப்படும் நம்மளுடைய முருகானந்தம் அவர்களே, நம்மளுடைய ரோட்டரி உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த நம்மளுடைய தமிழராக நாம் எல்லாம் பெருமைப்படக்கூடிய மிகச்சிறந்த உள்ளத்தாலும் உடலாலும் உயர்ந்த மனிதர் அருமை நண்பர் AS Venkatesh அவர்களே, நம்மளுடைய மாவட்ட ஆளுநர் அருமை நண்பர் ராஜன் பாபு அவர்களே, முன்னாள் ஆளுநர்கள், வருங்கால ஆளுநர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 50வது ஆண்டு நம்ம ராஜா அவர்களும் சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் ஒரு மாவட்ட மாநாடு போல மிக சிறந்த ஒரு நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தினுடைய அத்துணை உறுப்பினர்களுக்கும் உங்களுடைய பலத்த கரகோஷத்துடன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். அதாவது ரவிக்குமாருடைய ஆண்டு இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கு. எப்படி இருக்கும் ரவிக்குமாருடைய ஆண்டு என்பதற்கு இது ஒரு முத்தாய்ப்பாக இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். 50 ஆண்டுகள் நிறைவடைந்து 100வது ஆண்டிலும் இதே போல் நாம் அனைவரும் கலந்து கொண்டு அவர்களுக்கு வாழ்த்து சொல்லணும் என்ற ஆசை நமக்கு இருக்குது. அத்தனை முன்னாள் தலைவர்களுக்கும் ராஜா உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாய்ப்பளித்த அவங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Thank you sir. சேவை செய்வது வலுவானது அல்ல, சுலுவானது என்று உணர்ந்ததால் இன்று 50 ஆண்டுகளை இந்த சங்கம் கண்டுள்ளது. வாழ்த்தி பேச அழைத்து மகிழ்கின்றோம் District Governor Nominee Designate Rotarian T Sivakumar அவர்களை. We request the club admin to kindly join them.
மாவட்ட ஆளுநர் ராஜன் பாபு அவர்களே, இச்சங்கத்தின் பொன்விழாவின் தலைவர் ராஜா அவர்களே, முதல் பெண்மணி மற்றும் இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பாஸ்ட் அரை டைரக்டர் என்னுடைய அருமை சகோதரர் ஏஎஸ் வெங்கடேஷ் அவர்களே, இன்னொரு அருமை சகோதரர் எனக்கெல்லாம் வழிகாட்டியாக எங்களுக்கு எப்போது கூப்பிட்டாலும் எங்களுக்கு ஃபோனில் எடுத்த உடனே சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னு சொல்லுகின்ற என் அருமை சகோதரர் முருகானந்தம் அவர்களே, மற்றும் முன்னாள் ஆளுநர்களே, வருங்கால ஆளுநரே, அனைவருக்கும் மாலை வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளாக சங்கத்துக்கு வந்து சென்று கொண்டிருக்கின்றேன். மூத்த தலைவர்கள் ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து பழக்கமானவர்கள் தான். என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த 50வது தலைவர்னும் போது ஒரு வித்தியாசமாக அவருக்குன்னு ஒரு தனி முத்திரை படைத்திருக்கிறார். ஏன்னா எனக்கு பெட்ஸ்லேருந்தே அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த கை தூக்குவார், நான் தான் செய்வேன் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வெற்றி தலைவர் ராஜா. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த சங்கம் மேலும் மேலும் வளர வேண்டும் மற்றும் இதேபோல் நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த தலைவர்களை தேர்வு செய்து கொண்டு வருகிறீர்கள். கண்டிப்பாக இந்த சங்கம் இந்த மாவட்டத்திலேயே ஒரு முதன்மை சங்கமாக விளங்கும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. தூக்க நினைப்பவர்களுக்கு இமயமும் துரும்பு. தூக்க நினைத்து சேவையாற்றியதால் இன்று 50 ஆண்டுகளை கண்டுள்ளது இந்த சங்கம். இவர்களை வாழ்த்தி பேச immediate past district governor Rotarian P Bharanidharan அவர்களை அழைத்து மகிழ்கின்றோம். மேடைக்கு விழா குழுவினரை அவரை சிறப்பு செய்ய மேடைக்கு அழைக்கின்றோம். பிடிஜி அவர்களை சிறப்பு செய்யும்படி விழா குழுவினரை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
50வது பொன்விழா காணும் Rotary Club of Arakkonam சங்கத்தினுடைய இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் RB ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது மாவட்டத்தினுடைய ஆளுநர் ராஜன் பாபு அவர்களே, இந்த இந்தியாவிற்கே பெருமை சேர்த்த இரண்டு நபர்கள், அதில் முக்கியமாக வந்து என்னுடைய பெட் சேர்மன், முன்னாள் RI director treasurer AS Venkatesh அவர்களே, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பேச்சாளராக நம்ம எல்லாம் கவர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ட்ரிபிளம் அவர்களே, மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆளுநர்களே, இந்த மண்டபத்தினுடைய சம்பந்தி பாபுபேரம் அவர்களே, ஸோ எக்ஸலண்ட்டான இந்த ஹால் போன வருஷமே இந்த இடத்துல நாங்கள் ஒரு மீட்டிங் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அது நீங்கள் திருத்திக்கங்க.
ஸோ எக்ஸலண்ட்டான ஒரு மூமெண்ட்டு. இந்த சங்கத்திற்கும் எனக்கும் ஒரு தொடர்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, 2009-10ஆம் ஆண்டில் இந்த சங்கத்துக்கு நான் அசிஸ்டன்ட் கவர்னராக இருந்திருக்கேன். அந்த வருஷம் வந்து நம்ம டாக்டர் ராஜசேகர் பிரசிடெண்ட்டாக இருந்தார். என்னுடைய கோ பிரசிடென்ட் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த ஏஎஸ் வெங்கடேஷ் அவர்கள், நம்ம பிஆர் அவர்கள். அது மட்டும் இல்லை, சென்ற ஆண்டு ஒரு அருமையான பெட்ஸை வந்து நமது மாவட்டத்திற்கு வழங்கிய நமது வருங்கால ஆளுநர் ரொட்டேரியன் ரவிக்குமார் அவர்களே, ஒரு மனிதர் எப்படி சிம்பிளாக இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய ரவிக்குமாரை கண்டிப்பாக சொல்லலாம். ஒரு சிம்பிள் அண்ட் ஹம்பிள் பர்சன். அது மட்டும் இல்லை, நம்ம சந்திரனை பேசும்போது சொன்னார், நாங்கள் ஒரு வட்டம் போட்டு இங்கேயே தான் இந்த கிளப்பில் இருந்தோம் அப்படின்னு. இந்த வட்டத்திலேருந்து ஒரு நபரை மட்டும் தனியாக வெளியே எடுத்து வச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய ஸ்ரீதர் பலராமன் சார் அண்டு நம்முடைய ஜேகேஎன் பெப்சி, இவங்கெல்லாம் வந்து ஒரு மனிதர் அங்கே இருக்கார், இவரை வந்து அசிஸ்டன்ட் கவர்னராக போடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ரவிக்குமாரை வந்து இந்த சங்கத்திலிருந்து மாவட்டத்திற்கு அறிமுகப்படுத்தினாங்க. அன்று முதல் இன்று வரை இந்த சங்கத்தில் எல்லாமே வந்து ரொம்ப பிரம்மாண்டத்தின் உச்சமாக நடந்து கொண்டிருக்குது. அந்த அளவில் இந்த சங்கமானது ஒரு பெருமைமிக்க சங்கமாக மாறி போச்சு. நம்ம பெப்சி பேசும்போது சொன்னார், 2026-27 எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு முன்னோட்டமாக இந்த நிகழ்ச்சி இருக்குன்னு. உண்மையிலே கண்டிப்பாக அவர் எதை செய்தாலும், ஏன்னா இந்த ஈவெண்ட்டுடைய சேர்மன் அவர் தான், ரொம்ப அழகாக பண்ணுவார். மனோகர் பருப்பு செக்ரட்டரி, அவர் பேர் சொல்லாமல் போனாலும் நான் வெளியே போக முடியாது. ஸோ அதனால் அவர் பேரையும் சொல்லியாச்சு. என்னுடைய பிரசிடன்ட் மணிகண்டன். ஸோ இப்படி இன்றைக்கி வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்ச்சியை எல்லாரையும் அழைச்சி நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஆனால் ரெண்டு சீஃப் கெஸ்ட் கிட்ட டேட்டு வாங்குறதுக்குள்ளே பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஒரு நாள் வந்து ஏ வெங்கடேஷ் சார் கேட்டால் நான் இந்தியாவில் இல்லைன்னுவார், ட்ரிபிள் எம் சார் கேட்டால் வந்து நான் புனேல இருக்கேன்னுவார். பட் ரெண்டு பேர் இந்த சங்கத்திற்காக தன்னுடைய டேட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பது மிகப்பெரிய பெருமை. ஸோ இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள்லாம் கலந்து கொண்டு சிறப்பிப்பதிலே எனக்கும் பெருமை. மனமார்ந்த வாழ்த்துக்களை சங்கத்திற்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. நல பணிகள் பல பணிகள் பல கட்டமாய் செய்ததால் இன்று இந்த சங்கம் இப்படி சிறப்புற்றிருக்கின்றது. வாழ்த்தி பேச அழைத்து மகிழ்கின்றோம் past district governor Rotarian JKN Palani அவர்களை.
அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தினுடைய பொன்விழா நாயகர்களாக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்புக்குரிய ஆர்ஏ டைரக்டர் எலெக்ட், அவர் பேரை சொல்லணும்னா மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அதை முடித்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், ட்ரிபிளம் அது ட்ரிபிளம். அருமை அண்ணன் முருகானந்தம் அவர்களே, அடுத்ததாக ஒரு சிறப்பு விருந்தினர்கள். உண்மையிலே பரணி சொன்னார், சீனு சொன்னார், எல்லாம் சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வருவது என்பது நம்ம சங்கத்துக்கு, இந்த பொன் விழாவுக்கு, அரக்கோணத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பெருமை.
அண்ணன் AS Venkatesh அவர்களை பற்றி என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, புரிந்தவர்களுக்கு புரியும். சங்கத்தினுடைய தலைவர் செயலாளர் ராஜா, தலைவர் ராஜா, முதல் பெண்மணி ஜோதிலட்சுமி மற்றும் மனோகர பிரபு, இந்த மாவட்ட ஆளுநர் அன்பு சகோதரர் Rajan Babu, council of governors Babu Peram, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாட்டினுடைய கடமையாற்றுகிற NDRFனுடைய கமாண்டர் மதிப்புக்குரிய திரு வைத்தியநாதன் சார் அவர்கள், எவ்வளவோ வெள்ளங்கள், மழை, புயல், எத்தனையோ மலைச்சரிவுகள், எவ்வளோ இடங்களில் மக்களை பாதுகாத்து தன்னுயிரை பணயம் வைத்து மக்களை பாதுகாக்கிற அவர்களுக்கு ஒரு கைத்தட்டலை நீங்கள் இந்த நேரத்தில் வழங்க வேண்டும். என்னுடைய மாவட்ட ஆளுநரினுடைய அதிகாரப்பூர்வ வருகையின் பொழுது அரக்கோணம் சங்கத்தில் 23 அவர்கள் ஒரு 50 பேரை கூப்பிட்டு எல்லாருக்கும் விருது கொடுத்தோம். ஒரு அற்புதமான ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அவங்களுக்கு இதெல்லாம் நம்ம அப்ரிசியேஷன் கொடுக்கணும். எங்கே யாராலும் முடியாத ஒரு காரியத்தை கூட செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக அது அவர்கள் உழைப்பு இருக்கிறது. 50 ஆண்டுகள் ஒரு ரோட்டரி சங்கம் இயங்குகிறது, அதுவும் அரசியல் இல்லாமல் இயங்குகிறது என்று சொன்னால் என்ன மணி என்ன கரெக்டு தானே? அது மிகப்பெரிய ஒரு சாதனை. அது அரக்கோணத்திற்கு மட்டுமே கிடைத்த பெருமை. மெம்பர்ஷிப்பை கொஞ்சம் ஏற்றுங்கன்னு வருஷம் வருஷம் சொல்லினே இருக்கிறோம். அதை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா இன்னும் உங்கள் சங்கம் வந்து சிறப்பாக இருக்கணும். 100 அதை நான் நீங்கள் ஆளுநராக வரங்காட்டி ஒரு 150 பேர் கொண்டு வாங்க. குடியாத்தத்தை பீட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மெம்பர்ஷிப்பில் வந்து எப்போ நம்ம மெம்பர்ஷிப்பில் வந்து நம்ம அதிகமாக இருக்கிறோமோ நம்ம சங்கத்துக்கு நிறைய ப்ராஜெக்ட் எல்லா தலைவர்களும் இதுக்கு முன்னாடி தலைவர்கள் அத்தனை பேருமே சிறப்பாக செயல்பட்டிருக்கிறீர்கள். இனி அடுத்த ஆண்டு பிரபல ஆரம்பித்து வரக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே அரக்கோண சங்கத்தில் ஒரு பெரிய குளோபல் கிராண்ட் ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னு ஒரு வேண்டுகோள் உங்களுக்கு நான் வைக்கிறேன். இங்கே வந்து NDRF இருக்குது, அரசு மருத்துவமனைக்கு நீங்கள் ஏதாவது செய்யலாம், நிறைய விஷயங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டு, ஃபண்ட் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு SVRM ஐயா வந்து நிறைய ஃபண்டு கொடுத்துருக்காரு ஃபவுண்டேஷனில். அதிலேருந்து டேர்ம் கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கலாம். ஒரு $30,000 $40,000 வாங்கி தரோம். நீங்களும் ஏதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அப்ளை பண்ணி எஃபர்ட் போட்டிங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த பொன்விழா கண்ட இந்த சங்கம் அடுத்தடுத்த பவள விழாவிலும் முத்து விழாவிலும் நூற்றாண்டு விழாவிலும் சிறந்து விளங்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. எந்நிலையிலும் தன்னிலை மாறா தனித்தன்மையோடு சேவையாற்றக்கூடிய அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தை வாழ்த்தி பேச அழைத்து மகிழ்கின்றோம்.
Past district governor Rotarian K Pandian அவர்களை சிறப்பு செய்ய விழா குழுவினரை மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம்.
மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி. முதல் மகிழ்ச்சி என்னவென்றால் இந்த 50வது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இரண்டாவது மகிழ்ச்சி என்னவென்றால் தமிழ் எழுத்துக்கே உலகத்துக்கு பெருமை சேர்த்து கொடுத்த இரண்டு நபர்கள் வந்துள்ளது மகிழ்ச்சி. ஆமாம், தமிழ் எழுத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு எடுத்திங்கன்னா இந்த மிகப்பெரிய பொறுப்பில் நம்ம ட்ரெஷராக இன்டர்நேஷ்னல் ட்ரெஷராக விளங்கி வரும்போது ஏஎஸ் வெங்கடேஷ், அதே மாதிரி அடுத்த ஆண்டிலிருந்து 2 ஆண்டுகள் டிஸ்ட்ரிக்ட் இது ரோட்டரி இன்டர்நேஷ்னல் டைரக்டராக நமது ட்ரிபிள் வர இருக்கின்றார். இவங்களை 2 பேரும் பார்த்தபோது கடினமான உழைப்பு, சாதாரண உழைப்பு இல்லையா, கடினமான உழைப்பு. எந்த உழைப்பு? கடைக்காக உழைக்கலையா, ஃபேக்ட்ரிக்காக உழைக்கலையா, ரோட்டரிக்காக உழைக்கா. ஒரு பயிர் கை தட்டலாம் உங்களுக்கு. ரோட்டரிக்காக உழைக்கிறது ஆளே கிடையாதுங்க. நீங்கள் சும்மா அப்படி மேலே அப்படியே வந்து போயிடுவாங்க. வந்து ஃபீல்டு ஒர்க் கிடையாது. அந்த ஃபீல்டு ஒர்க் கூட உழைக்கிறாங்கன்னா அது அன்புக்குரிய நண்பர் ஏஎஸ் வெங்கடேஷும் ட்ரிபிள் என்று கூறும்போது மற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல் இங்கே வந்துள்ள நமது ஆளுநர் அவர்களே மற்றும் பாவ பேரவர்களே, கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ் மற்றும் அரக்கோணம் ரோட்டரி சங்க நண்பர்களே, குறிப்பாக சந்துரு மணி, இவங்க 2 பேர் தான் வெளியூர் தெரியுங்க. வழக்கமாகவே இந்த ரோட்டரி அரக்கோணம் ரோட்டரி கிளப்பில் யார் போனால் சந்துரு மணியான்னுவாங்க. அவ்வளோ ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளவே வாழ்ந்து வந்தாங்க ரொம்ப நாளாக. நான் வந்து 20 வருஷமாக இந்த கிளப்புக்கு வந்துருக்கேன். அது வெளியே வர மாட்டாங்க. ஓட்டு போகிறதுக்கு மட்டும் கூப்பிடுவாங்க, உட்காந்து மீட்டிங் போடுவாங்க. அந்த ஓட்டு கூட ஒரு தனிப்பட்ட முறையில் போட முடியாது. கவர்னர் தேர்ந்தெடுக்கிற ஓட்டு கூட தனியாக போட மாட்டாங்க. ஒரு வீட்டில் உட்காந்து எல்லாம் பேசி நீ என்ன சொல்கிற, நீ என்ன சொல்கிற, நீ என்ன சொல்ற, கலந்து கொண்டாடி பேசுவாங்க. அப்படி பேசி ஓட்டு போடுற கூட அதுக்கு மட்டும் தான் வருவாங்க அவங்க வெளியே, வேறு எதுக்கு வரவே மாட்டாங்க. அப்படியாப்பட்ட கிளப்லேருந்து ஒரு முத்து எடுத்துருக்கா, அதுதான் ரவிக்குமார். ஏப்பா ரவிக்குமார் அழகாடா ரவிக்குமார். அவர் வந்து மிக அமைதியானவர். அந்த அமைதி கேட்டார் போல் அவர் தேர்ந்தெடுத்துக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அதே போல் இந்த ஆண்டு ஆளுநர் இது தலைவர் ராஜா கேட்டார், ஏங்க நீங்கள் ரவிக்குமார் பேரில் தலைவராக இருக்கலாமே, இப்போ போய் அவர்கள் 50 வருஷம் அவர் சொன்ன வார்த்தை இன்னும் பசு சார், எனக்கு கிளப்பு தான் முக்கியம், கிளப்பு 50 ஆண்டுகள் தாண்டுது, அந்த வருஷம் தான் தலைவர் ஆகணும் அப்படி சொல்லி தலைவர் ஆகணும். ஞாபகம் பேசுனீங்க. அது ரொம்ப குறிப்பான பெரிய விஷயங்க. அதாவது வந்து அந்த இன்வால்மெண்ட் அவர் இந்த வருஷம் அதாவது உண்மையாகவே ராஜா பரம்பரைங்க, அவர் சாதாரண ஆள் இல்லை. இந்த கிளப்பில் தான் இருக்கிறார் தவிர இந்த என்ன இது ராஜாலி இந்த கப்பல் இருக்குதுல்ல, அந்த பாதியோட அவங்களுக்கு தான். அவர் வெளி உண்மையாகவே கேட்பேன் இல்லைன்னு சொல்ல, அவரை உண்மையாகவே சொல்கிறேன், பொய் சொல்லிங்க, உண்மையாகவே பாதியோட அவர் தான். இருங்க. அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படியாப்பட்ட ஆள் ரோட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து ஈடுபட்டு சிறப்பாக செய்கிறாருன்னா இந்த நிகழ்ச்சி மிக அருமையாக இருக்கிறது. நிகழ்ச்சி ஏற்படுத்தினா உண்மையாக பாராட்டியாக வேண்டும். மேலும் மேலும் இந்த சங்கம் வளர்ந்து பொதுமக்களுக்கு சேவை மட்டும் இல்லாமல் ரோட்டரியில் அதிகமாக நட்பை வளர்த்துக்கொண்டு சிறப்பாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
சுருக்கம் வேண்டுமானால் நெற்றியில் விழட்டும், இதயம் இளமையாக இருக்கட்டும் என்று சொல்லுவார்கள். இதயத்தை இளமையாக வைத்துக்கொண்டு சேவையாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தை வாழ்த்தி பேச அழைத்து மகிழ்கின்றோம் பிடிஜி ஸ்ரீதர் பலராமன் அவர்களை. Please sir.
இந்த அருமையான 50வது வருடத்தை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் அருமை தலைவர் ராஜா அவர்களே, செயலாளர் அவர்களே மற்றும் மாவட்ட ஆளுநர் ராஜன் பாபு அவர்களே, இன்று கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ் மற்றும் எனக்கு தெரிஞ்சு அடுத்த 5 ஆண்டில் நம்ம எல்லாரும் வந்து ரோட்டரி இந்தியாவிலேருந்து ஒரு ஆர்ஐ பிரசிடெண்ட்டை பார்க்கலாம். அது எங்களுடைய நீண்ட நாள் கனவு. உண்மை சார். கண்டிப்பாக அடுத்த 10 ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆர்ஐ பிரசிடெண்ட்டும் இருக்காருங்க, நம்மளுடைய ஆர்ஐ டைரக்டர் எலெக்ட். ஏன்னா ரெண்டு பேருக்கும் அவ்வளோ யங் ஏஜ் இருக்குது. சின்ன வயதிலேயே அவர்கள் வந்து ஆர்ஐ டைரக்டராக இருந்தனால they got lot of scope, lot of potential, lot of energy. சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு வந்து தலைமை ஏற்பது வந்து மிகவும் சிறப்பு. மற்றும் இந்த சங்கத்தை வந்து இப்போ பொறுத்த பார்த்தீங்கன்னா ஜேபி காம்தாரும் நானும் வந்து ஒரு வாட்டி சீஃப் கெஸ்ட்டாக ஜேபி காம்தார் வரும்போது என்னை கூப்பிட்டார், அந்த அரக்கோணம் கிளப்புக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சீஃப் கெஸ்ட் அந்த இன்சுலேஷனுக்கு. அப்போது வந்துட்டு போயிட்ட பிறகு வண்டியில் போகும்போது பேசிட்டு போகிறோம், இந்த கிளப்பில் என்ன இவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குது, இங்கே இருக்கிற நெட்ஒர்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 2000 கோடி இருக்குமா மெம்பர்ஸுடைய நெட்ஒர்த்து. ரவிக்குமார் தனியாக வச்சிடலாம். இல்லை உண்மையாக சொல்கிறேன், எல்லாரும் ஒவ்வொருத்தருடைய பொட்டென்ஷியல் எவ்வளோ ஒருத்தருடைய ஐடி பேலன்ஸ் என்னன்னு எங்களுக்கு தெரியுங்க. அப்படி ஒரு அருமையான ஒரு நெட்ஒர்க் இருக்கிற கிளப்பு ஏன் வந்து ஒரு அரக்கோணத்துக்குள்ளே இருக்காங்க? நீங்கள்லாம் நம்ம டிஸ்ட்ரிக்ட் எப்படி பைஃபர்கேட் ஆக போகுது, நீங்கள்லாம் you should all do something to this club. ஏன்னா வருஷம் வருஷம் நான் பார்ப்பேன், ஒரே ஒரு பெரிய பேப்பர் ஆடில் ஒரு வரும் இன்சுலேஷன் அப்படின்னு, அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட்ஸ் இன்விடேஷன் வரும். பட் எந்த டிஸ்ட்ரிக்ட் ஈவெண்ட்லேயும் கலந்துக்க மாட்டாங்க. பட்டு அந்த மாதிரி ஒரு இருந்த சங்கத்தை வந்து நம்மளுடைய அருமை தலைவர் அபிராமி ராமநாதன் ஐயா வந்து ரவிக்குமார் ஐடென்டிஃபை பண்ணி அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, give him potential, give him exposure. எக்ஸ்போஷர்னால் சும்மா இல்லை, எப்படி தான் செஞ்சாரோ தெரில, அவங்க ஒய்ஃபை தான் கேட்கணும். பொங்கல் விழா ஃபாலோட் பை இமிடியேட்டு பெட்ஸு, ரெண்டுத்தை வந்து எக்ஸ்ட்ரானரியாக பண்ணிங்க. மீண்டும் அரக்கோணம் ரோட்டரி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் சொல்கிறோம், we really thoroughly enjoyed your Pongal விழா, எக்ஸலண்ட்டாக பண்ணீங்க, ஹேட்ஸ் ஆஃப். உணர்வு ரகசியமும் ஒன்று இந்த சங்கத்தை பற்றி சொல்லணும். எப்படி சார் எல்லாருமே ஸ்மார்ட் ஆகுறீங்க?
இளங்கோ என்ன ஸ்மார்ட்டாக இருக்கு, வரும்போது இளங்கோ கிட்ட பேசுறது, உனக்கு இளங்கோ உனக்கு கல்யாணம் பண்ணலாம் இளங்கோ அப்படின்னு. எல்லாருமே ஹேண்ட்ஸம் கைஸ் இங்கே இருக்கிறவங்க. அது வயதானாலும் வந்து அட்ராக்டிவாக இருக்கு. அது இந்த ஏரியாவுடைய ஜீனா என்னன்னு தெரியல. பட் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஒரு அருமையான டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து ஒரு அருமையான தலைவர் எங்களுடைய ரவிக்குமாரை நீங்கள் எல்லாருக்கும் எங்களுக்கு கொடுத்தது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய கிஃப்ட்டு. ஸோ இந்த சங்கம் மென்மேலும் வளர வேண்டும். நம்ம ஜேகேன்னு சொன்ன மாதிரி this club should come with a global grant. 2 directors இருக்காங்க and we the council of governors இருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி நம்மளுடைய ராம்நாதன் சார்கிட்ட வந்து நிறைய டேர்ம் கிஃப்ட் வச்சுருக்காரு. நீங்கள் கண்டிப்பாக கேட்டிங்கன்னா கொடுப்பாரு. ஒரு பெரிய குளோபல் கிராண்டு இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே நேரத்தில் I would also like to recognise the presence of commander and நிறைய பேசுறதுருக்காங்க. இந்த நேரத்தில் 2 பேரையும் இருக்கும்போது எனக்கு பேசணும். எப்போ வெங்கடேஷ் இருக்கும்போது நான் சொல்லுவேன், நம்ம ட்ரிபிளம் இருக்கும்போது சொல்லுவேன். 2 தலைவர்களும் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. ஆர்ஐ டைரக்டர் மீண்டும் சொல்கிறேன், ஆர்ஐ டைரக்டர் எலெக்டாக தான் தெரியும், பாஸ்ட் ஆர்ஐ டைரக்டராக தெரியும். கண்டிப்பாக இவர்கள் 2 பேரும் நம்மளுடைய ரோட்டரி இன்டர்நேஷ்னல் ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் அவர் தான் வரப்போகிறாரு. அடுத்த 10 வருஷத்தில் அவர் வருவார் என்று வாழ்த்தி இந்த அருமையான நிகழ்வுக்கு எங்களை எல்லாம் அழைத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you very much sir. உருவமற்ற அன்பால் உருவம் பெற்ற அனைவருக்கும் சேவையாற்றக்கூடிய இந்த சங்கத்தினை வாழ்த்தி பேச அழைத்து மகிழ்கின்றோம் past district governor Rotarian A Sampathkumar அவர்களை. Please sir.
இந்த சங்கத்தின் தலைவர் ராஜா, மாவட்டத்தின் தலைவர் ராஜன் பாபு மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய இரண்டு முன்னாள் வருங்கால RI directors, council of governors, இந்த சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், இந்த சங்கத்தின் அங்கத்தினர்கள் மற்றும் வந்திருக்கக்கூடிய ரோட்டரி நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். வணக்கம். உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. 50 வருஷம் வந்து ஒரு ரோட்டரி கிளப் கடந்து வருதுன்னா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. இந்த சங்கத்தை வந்துட்டு நான் 2000 2001லேருந்து நெருங்கிய தொடர்பு உள்ளவன். ஏன்னா என்னுடைய கோ பிரசிடென்ட் தான் இந்த சங்கத்தின் முன்னாள் தலைவர் மணி அவர்கள். ஸோ நான் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த சங்கத்துக்கு வருவேன், மணியோட பேசுவேன், சந்திரோட பேசுவேன். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு தடவை நான் கூட கேட்டேன், ஏன் நீங்கள் வெளியே வர மாட்டேங்கிறீங்கன்னு. எங்களுக்கு பாலிடிக்ஸ்லாம் வேணாம், எங்களுக்கு அரசியல்லாம் வேணாம், எதுவும் வேண்டாம், நாங்கள் இங்கேருந்தே பார்த்துக்குறோம், நாங்கள் இங்கேருந்தே செஞ்சுக்கிறோன்னு வர மணி என்கிட்ட. நான் கூட ஃபோர்ஸ் பண்ணேன் வரணும் வெளியே அப்படின்ட்டு.
அதே போல் மெம்பர்ஷிப்பும் நம்ம பழனி சொன்ன மாதிரி நான் சொல்லுவேன் கூட்டணும்னு, அதுக்கும் அதோட நான் ரொம்ப நாளாக போராடுறது என்னென்னா, அரக்கோணத்தில் ஒரே ஒரு சங்கம் இருக்குது, இன்னொரு சங்கம் வரணும் அப்படின்னு எவ்வளோ போராடி பார்த்தேன் மணிக்கிட்டையும் சந்திரகிட்டையும், நடக்கலையே, எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனால் இந்த வருஷம் வந்துட்டு அவங்களா இவ்வளோ வருஷம் நீ போராடின, இந்த வருஷம் நான் உனக்கு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க மணியும் சந்திர அவர்கள். ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க இந்த வருஷம். கண்டிப்பாக இந்த வருஷம் ராஜா அவர்கள் 50வது ஆண்டு அது வந்து ஒரு சாதனை ஆண்டாக அவர் செஞ்சுன்னு வர்றார். ராஜா அவர்கள் உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த ஆண்டு வந்து மிக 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 சிறப்பாக வந்துக்கிட்டே இருக்கு இன்விடேஷன்ஸ். அந்த மாதிரி ராஜா அவர்கள் சிறப்பாக செஞ்சுனார். அந்த சிறப்பில் இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு, இது வரைக்கும் அவர்கள் சாதிக்காத ஒரு சங்கம் இந்த ஆண்டு ராஜா அவருடைய பீரியட் முடியறதுக்குள்ள கண்டிப்பாக செய்வதாக ஒத்துக்கொண்டிருக்கார். அதற்கு உறுதுணையாக நம்ம மணி அவர்களும் சந்திர அவர்களும் கண்டிப்பாக இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். கைத்தட்டலாம் நல்லா அவங்களுக்கு. ஓகே, வாழ்த்துக்கள் ராஜா. நம்ம வெங்கடேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து ஆக்சுவலாக அவருடைய கவர்னராக இருக்கும்போது நான் சொன்னேன், நான் அதுக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் கவர்னராக இருந்துட்டேன் நம்ம எஸ்விஆர்எம்சி பீரியடில். மறுபடியும் என்ன உனக்கு வேணும்னு கேட்டார். எனக்கு அசிஸ்டன்ட் கவர்னரே கொடுத்துருங்க அப்படின்ட்டேன். சரி அப்படின்ட்டார். அவரே கேட்டார், உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். நான் அசிஸ்டன்ட் கவர்னர் கொடுங்க சரின்ட்டார், கொடுத்துட்டார் அசிஸ்டன்ட் கவர்னர். அப்புறம் நம்ம சிவகுமார் இருக்கார்ல, அவர் போய் நம்ம வெங்கடேஷ்ட போய் போராடினார். அவர் வருங்காலத்தில் கவர்னராக வரணும்னு நினைக்கிறோம், நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் கவர்னர் போட்டு அடக்கிட்டீங்க, ஆஹா நீங்கள் அவருக்கு பெரிய போஸ்ட் கொடுத்தாகணும் அப்படின்னு சிவகுமார் போய் ஃபைட் பண்ணார். அதுக்குள்ளே அவர் எல்லாம் முடிச்சிட்டார், எல்லாம் போட்டு முடிச்சிட்டார். அப்புறம் சொன்னார், யூத் சர்வீஸ் பரவாயில்லையா அப்படின்னாரு. நீ எந்த சர்வீஸோ கொடுன்னு சொல்லிட்டு சிவகுமார் வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்து அந்த யூத் சர்வீஸ் தான் அவர் கொடுத்தாரு. உண்மையிலே நம்ப மாட்டீங்க, இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பெட் செஞ்சால் கவர்னர் ஆகிடலாம், கான்ஃபரன்ஸ் செஞ்சால் கவர்னர் ஆகிடலாம், ஏதோ ஒரு ஈவெண்ட் செஞ்சால் கவர்னர் ஆகிடணும். நான் கவர்னராக இருந்து எந்த ஈவெண்ட் செஞ்சும் இல்லை. வெங்கடேஷ் பீரியடில் யூத் சர்வீஸ் செஞ்சு தான் நான் கவர்னர் ஆனேன். ஓகே, ஸோ யூத் சர்வீஸில் அப்போ தான் ஒரு திருப்பணியாக கொண்டு போனோம். அவர் தான் வெங்கடேஷ் தான் அந்த யூத் சர்வீஸில் அருமையாக பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். நம்ம ட்ரிபிள் எம் எப்படின்னாக்கா, அவரும் நானும் கொடைக்கானலில் ஃபஸ்ட்டாக ஒரு மேடையில் உக்காந்தோம் மொத. அப்போ தான் நான் ட்ரிபிள் எம் பார்க்குறேன், அவரும் என்னை பார்க்குறார். நான் பாஸ் டிஸ்ட்ரிக்ட் கவர்னராக உட்காரேன், அவர் அந்த ஆண்டு ஆளுநராக உட்கார்றாரு. அங்கே தான் எல்லாரும் நினைக்கிறீங்க மல்டி டிஸ்ட்ரிக்ட் செய்கிறாரு சம்பத்குமார் 9 வருஷமாக, இவர் எப்படி இந்த ஐடியா வந்துச்சு, எப்படி இவர் இது பண்ணாருன்ட்டு. ஆக்சுவலாக நான்முகன் சொல்லிட்டு மல்டி டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து 3000 டிஸ்ட்ரிக்டில் அந்த ஃபங்க்ஷனில் ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் ட்ரிபிள் எம் கவர்னராக இருக்கார், நான் பாஸ் டிஸ்ட்ரிக்ட் கவர்னராக, ரெண்டு பேருமே சீஃப் கெஸ்ட்டாக உட்காந்துருக்கோம். அங்கே தான் ட்ரிபிள் எம் பேசும்பொழுது பார்த்தேன், என்னடா இப்படி பின்னுறாரு, இப்படி பேசுகிறாரு, நம்ம ஒரு பாஸ் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் இப்படி பேசுகிறோம், அவர் அப்படி பேசுகிறாருன்னு. அப்பயே நினச்சேன் பெரிய ஆளாக வருவார்னு. அதே போல் அவர் வந்துட்டார். இன்றைக்கி இந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக நம்ம டாக்டர் அவர்கள் வந்துட்டு சாய் பிரசன்னா அவர்கள் வந்துட்டு மல்டி டிஸ்ட்ரிக்ட் நடத்துனாங்க திருவண்ணாமலையில். நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன் கொடுத்து வச்சிருக்கல. அதுவும் பர்டிகுலராக அரக்கோணம் கிளப்பில்காரங்க நிறைய பேருக்கு கொடுத்து வைக்கல. ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா, நம்ம first lady of this club Jothi Lakshmi அவர்கள் வந்து தனலக்ஷ்மியாக அருமையாக மேடையில் வந்தாங்க. அவ்வளோ கைத்தட்டல் வந்தது. அந்த இதை வந்து பார்க்கக்கூடிய பாக்கியம் உங்கள் கிளப்பில் சிலருக்கு தான் கிடச்சி, பலருக்கு கிடைக்கல. ஆனால் தயவு செய்து டிஸ்ட்ரிக்டில் எதனா ஒரு ஈவெண்ட் நடந்தால் நிறைய கலந்துங்க. அதுவும் உங்கள் கிளப் மெம்பரு பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நிறைய கலந்துக்குங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். மிக மிக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த ஆண்டு நம்ம ராஜான் மிக சிறப்பாக பண்ணுறாரு. வரும் காலத்தில் நம்ம ரவிக்குமார் அவர்கள் இந்த மாவட்டத்தை ஆளப்போகிறார். உண்மையாக அவர் நல்லா செய்யணும்னு ரொம்ப இதுவாக இருக்கார், பிளானில் இருக்கார். அவர் வந்து கண்டிப்பாக அந்த ஆண்டு சிறப்பாக செய்வார். அவருக்கும் இந்த சங்கத்திற்கும் அருணாச்சல அருள் புரிய வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.